பா வாங்க போய் மேல பட்டாசு அடிக்கலாம். என்ன பண்றீங்க நீங்க?
என்னப்பா பட்டாசே வாங்கல, அதுக்குள்ள பட்டாசுன்ற? பண்டிகை வேற இன்னும் 2 வாரம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன?
மம்மி, நான் வீட்டுல உட்காந்து சிவகாசி இருக்கிற பட்டாசு ஒரிஜினல் பட்டாசு வாங்கியிருக்கேன் நானு. அது இப்போ ஒரு ஒரு நாள் எப்படி போகுதுன்னே தெரியல. வாங்க போய் வெடிக்கலாம் வாங்க.
ஏய், பட்டாசு வந்துடுச்சு.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அப்படி நான் போட்ட இடம் தான் சிவகாசியில Cracker City Express. இவங்க பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வந்து டெலிவரி ஸ்மூத்தா சூப்பரா பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க ஆல் ஓவர் இந்தியா எங்க வேணா நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல தலை தீபாவளிக்கு யாருக்கா சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ணா இவங்க கிட்ட ஆர்டர் போட்டு சூப்பரா கிஃப்ட் பண்ணலாம். நீங்க நான் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் வாங்கியிருந்தேன். நீங்களும் வேணா நம்ம வீடியோ பார்த்துட்டு Shaki05 code use பண்ணீங்கன்னா உங்களுக்கு Additional 5% டிஸ்கவுண்ட்ல கூட கொடுப்பாங்க. என் பாப்பா பார்த்தீங்கன்னா பட்டாசு சவுண்டா பயப்படுவா. ஸோ அதனால எல்லாமே நான் லைட் வர மாதிரி நல்லா சூப்பர் கலர்ஃபுல்லா தான் வாங்கியிருந்தேன் நான். ஸோ நீங்களும் எங்ககிட்ட நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி. நான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஆன்லைன்ல எல்லாமே ஆர்டர் போட்டு வீட்டில் உட்காந்து வாங்கிட்டேன் நான். அதே மாதிரி நம்ம சிவகாசி பட்டாசுக்கு நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி ஆகணும் நம்ம, சரிங்களா? இவங்களோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. நீங்க இப்பவே ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் டெலிவரி ஆயிடும். இல்ல தீபாவளிக்கு நெருங்க நெருங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும், ஏன்னா டிராஃபிக் இஷ்யூஸ்ன்றதால. ஸோ மறக்காம செக் பண்ணிக்கோங்க. Right, bye.